கூலி படத்துக்கப்புறம் Lokesh Kanagaraj எங்கப்பா ஆனார்? அடுத்து கைதி 2 எடுக்க போகிறேன்னு சொன்னார். அமீர் கானை வச்சு படம் எடுக்க போனார். அப்புறம் வந்து வேறு என்னமோ யூனிவர்ஸில் வேறு இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொன்னார். ஒரு ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணார். இப்படிலாம் நிறைய பேசினார். கோபிநாத் கிட்ட 2.75 மணி நேரம்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார். இப்படி பேசி கூலி படம் வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து ஆளவே காணாமல் போயிட்டார். எங்கே போனாருங்கிறது தெரியல. நிறைய விளக்கங்கள் கொடுக்க ஆரம்பித்தார். Lokesh Kanagaraj எல்லாருமே சொல்லியை முடிச்சு விட்டாங்கப்பா அப்படின்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவர் ஒரு கதாநாயகன் அவதாரம் எடுத்து அப்படி வந்து நிற்கிறாரு. ஏன்னா ரஜினி கமல் படத்தை Lokesh Kanagaraj தான் இயக்க போகிறாருங்கிற அளவுக்கு சொன்னாங்க. அவரோட ஃபீல்டே முடிஞ்சு போச்சு ஒரு படத்தில் அப்படிங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது கதாநாயகனாக வராரு. அந்த படத்தோடைய பெயர் DC. Sun Pictures வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போது Lokesh Kanagaraj இதுக்கு முன்னாடி ஒரு ஆல்பம் சாங் ஸ்ருதிஹாசனோட ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருந்தார், ரைட். மாஸ்டர் படத்தில் ஒரு சின்னதாக ஒரு ரோல் பண்ணியிருந்தார், இவ்வளோ தான், பெருசாக ஒரு இல்லை. திடீர்னு ஏன் நடிகன் ஆகணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மார்க்கெட் போன உடனே டேரக்டர் எல்லாமே நடிகர் வந்துடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும். இப்போது Lokesh Kanagaraj DC க்கு உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே வந்து ஒரு பக்கம் ஒரு லேடி ப்ராஸ்டியூட் லேடி காண்டம் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ஒரு கேங்ஸ்டர் வர்றாரு. படத்துடைய டைரக்டர் Arun Matheswaran. இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, Lokesh Kanagaraj வச்சு ஒரு படம் பண்ணுறதுல முக்கிய இது இல்லை. ஸோ அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக படத்துக்கு வர போகிறாங்க, இதில் பிரச்சனை கிடையாது. Arun Matheswaran தான் இங்கே பிரச்சனையே. அவர் Arun Matheswaran வந்து பேசிக்காக ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக இருக்கும்போது ஓகே, அஸ் அ டைரக்டராக அவர் வந்து ஃபஸ்ட்டு ராக்கின்னு ஒரு படம் பண்ணார். வித்தியாசமான கட்ஸ்லாம் இருந்துச்சு படம் பார்க்கும்போது. ஆனால் பெருசாக எல்லாருக்குமே பிடிக்கலை, அதான் உண்மை. அப்புறம் கேப்டன் மில்லர்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் பெருசாலாம் ஒன்றும் அட்ராக்ட் பண்ணலை. ஓ, Arun Matheswaran எடுத்த சாணி காகிதம்னு நினைக்கிறேன், அந்த படமும் பெருசாலாம் ஓடிடியில் வச்சு அதுவும் பெருசாலாம் போகலை. ஆனால் அவருக்கு எப்படி தான் இந்த படம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. இளையராஜா பயோபிக் எடுக்கிற தனுஷ் வச்சுருந்தாங்க, அது என்ன கதையில் போச்சுன்னே தெரியல. தனுஷ் அதுக்கடுத்து இட்லி கடை முடிச்சிட்டாரு, இட்லி கடை முடிச்சு ஒரு ஹிந்தி படத்துக்கு முடிச்சிட்டாரு. விட்டா அடுத்து அடுத்து ஒரு 10 படம் பண்ணிடுவார் போல். ஆனால் இன்னும் அந்த இளையராஜா பயோபிக்கு என்ன ஆச்சுங்கிறது தெரியல. அது ஒரு பக்கம் கிடப்பில் கிடக்கு. இப்படி அருண் மாதேஸ்வரனுக்கு படங்கள் எப்படி கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. நீங்கள் வித்தியாசமான கதை சொல்லலாம் இருக்கலாம், வித்தியாசமான கதைக்களத்தை எடுத்துக்கிறதா இருக்கலாம், ஆனால் படம் மக்களுக்கு பிடிக்கணும் இல்லையா? உங்களுடைய அறிவாளித்தனத்தை நீங்கள் காமிச்சு ஒரு படம் எடுக்கிறதுனால மட்டும் நம்ம ஒரு நல்ல இயக்குனர் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை, மக்களுக்கும் அது பிடிக்கணும் இல்லை. ஸோ அந்த இடத்துல இது எப்படி கிடைக்குதுங்கிறது தெரியல. இந்த DC என்ன என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதும் தெரியல. Lokesh Kanagaraj இதுக்கப்புறம் எப்படி டைரக்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறதும் தெரியல. எல்லாமே ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. ஒருவேளை நடிகராக Lokesh Kanagaraj தோத்துட்டாருன்னா அடுத்து என்ன பண்ணுவார்? திரும்ப டைரக்ட் பண்ண வருவார்னா என்ன மாதிரியான பட்ஜெட்? ஏன்னா கூலி படத்துக்கு அவருடைய சம்பளம் 50 கோடி அப்படின்னு சொன்னார். இப்போ அடுத்து ஒரு படம் பண்ணாருன்னா எப்படி அதே 50 கோடியாவது வாங்கணும் அப்படின்னா எங்கே போய் வாங்குவார், எப்படி வாங்குவார், யார்கிட்ட போய் வாங்குவார் அப்படிங்கிற பல கேள்விகள் அது எழுப்பி நிற்குது. ஆனாலும் இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக Sun Pictures அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒரு கதையை வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு கதையை ஓகே சொல்கிறாங்க அப்படின்னா கண்டென்ட் எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணாமலாம் சொல்ல போகிறதில்ல. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, Arun Matheswaran சொன்ன டேட்டில் படத்தை டே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்கக்கூடியவர். ஆனால் Sun Pictures பொறுத்தவரை அந்த டேட்டுக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ இது எப்படி முடிய போகுது, Lokesh Kanagaraj ஓட கரியர் எப்படி இருக்க போகுது, அடுத்து அவர் அடுத்து படம் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.